அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு அவர்கள் ஹோலி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள் என்பதற்காக ஜும்மாவை காலம் தாழ்த்தி கொண்டு செய்ய வேண்டும் என்றும், குறிப்பாக செய்யாதீர்கள் என்று உத்தரவு. அதை தாண்டி நம்முடைய சமூக மக்கள் சரி நேரத்தை கொஞ்சம் தாழ்த்திக்குவோம், அவங்க 1 மணி வரைக்கும் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி நேரத்தை கூட சற்று தாமதப்படுத்திக்கலாம். நம்ம லுகர் நேரம் முழுவதுமாக கூட என்ன செய்யலாம், 3 மணி வரைக்கும் கூட ஜும்மா நடத்திக்கலாம். மக்கள் தாமதப்படுத்திக்கிறாங்க. ஆயினும் போதாததுக்கு அந்த அரசு என்ன செய்யுது, நீங்கள் வந்து நாங்கள் வருஷம் ஃபுல்லாக நீங்கள் தொழுவுறீங்க, வாங்க சொல்கிறீங்க, நாங்கள் ஒரு நாள் தானே கொண்டாடுறோம், அதனால் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நீங்கள் வாங்க சொல்லாதீங்க, பள்ளி வாசலை திரையிட்டு மூடிக்கோங்க. நிறைய பள்ளிகள் என்ன செஞ்சிருக்கு, தார்பாய் போட்டு மூடப்பட்டிருக்கிறது. இதுக்கு பேர் ஜனநாயக நாடா? அப்போ ஜனநாயக நாடு என்பது அடுத்தவருடைய மத வழிபாட்டு தலத்தை, மார்க்க வழிபாட்டு தலத்தை நாம் குறுக்கே சென்றாலும் எனக்கு அவர் டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது, அவருக்கு நான் தடையாக இருக்கக்கூடாது என்கிற அந்த நல்லிணக்கம் என்பது மேலும் உருவாக்குறதை விட்டுட்டு பார்த்தா எனக்கு கடுப்பு வரும், கோபம் வரும்னா இன்னும் கொஞ்சம் எரியிற நெருப்பில் எண்ணெயை தூக்கி ஊற்றுற மாதிரி இந்த அரசு மேலும் என்ன செய்கிறது, இந்த சங் பரிவார கும்பலுக்கு ஆதரவாக என்றைக்கு அவர் யோகி எப்படி தான் பேர் வச்சானோன்னு தெரியலை, நல்லா வர்றான் சொம்பு எடுத்து உள்ள வைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பேர் என்ன யோகி. ஆனால் என்ன செய்கிற வேலையெல்லாம் ஒரு மாதிரியாக தான் போய்கிட்டு இருக்குது. நாட்டு நல்லதுக்கெல்லாம் இல்லை. நமக்கு ஒரு பெரிய ஆறுதல் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய துன்பம் எதுவும் நமக்கு ஒன்றும் நான் வீணாக போக போகிறதில்ல. சகித்து கொள்ளும் பட்சத்தில் நமக்கு மறுமையில் நிரந்தரமான நல்ல விஷயம் என்கிற ஒரு பெரிய ஆறுதல் இருக்குது. உனக்கு ஒன்றுமே கிடையாது, இந்த உலகத்துலேயும் ஒன்றும் இல்லை, மறுமையிலையும் ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் அந்த மக்களை இவ்வாறு தூண்டி தொடர்ச்சியாக ஒரு எம்பி சொல்கிறாரு, முஸ்லீம்கள் வாக்கே எனக்கு தேவையில்லை. இதை நீ எப்போ சொல்லியிருக்கணும்? ஆங்கிலேயன்ட்ட போய் பேசும் பொழுது 3 தரப்புமே முஸ்லீம் போய் நின்னால அப்போ சொல்லியிருக்கணும் நீ, அப்போ உன் பாட்டன் சொல்லியிருக்கணும் இந்த வார்த்தையை, முஸ்லீம்கள் வேண்டான்னு. அவன் ஆங்கிலேயன்ட்ட சுதந்திரத்துக்காக போய் பேசும் பொழுது 3 தரப்பு போகிறாங்க, காங்கிரஸ் தரப்பு, முஸ்லீம்கள் தரப்பு, இந்த சமஸ்தானங்கள் இருந்தாங்கல்ல அந்த தரப்பு, 3 தரப்பு போகிறாங்க. அந்த 3 தரப்புமே யாருன்னு பார்த்தா முஸ்லீம் தான், வேறு யாருமே இல்லை. ஆங்கிலேயன்ட்ட பேச போராட இந்த நாட்டில் இன்றைக்கி நீ சுதந்திரமாக உட்காந்து பேசுகிறன்னா அதுக்கெல்லாம் காரணம் ஏன் பாட்டன். அன்னைக்கு ஓடி ஒளிஞ்சு போய் எல்லாத்துக்கும் வளைஞ்சு நக்கி ஷூவை நக்கி ஓடிக்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி என்ன பேசுகிறான், முஸ்லீமுடைய வாக்கு எனக்கு தேவையில்லை. இதுவெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் பேசுகிற பேச்சா? இவ்வளவு கேவலமாக நாட்டை கொண்டு செல்வது. இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா, இது எல்லாவற்றுக்குமே ஆரம்பத்தில் இப்போ நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடியவர் முதலில் பிரதமராக வந்த உடனே சொன்ன வார்த்தை என்ன, எவ்ரி ஆக்ஷன் ஹேஸ் பின் ரியாக்ஷன்னாரு. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு.
எல்லாத்துக்கும் எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டு. தார்பாயா அடுத்து வரும், கோரப்பாய் எல்லாம் வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாத்துக்குமே நாம் என்ன செய்யணும்னு கேட்டால், முதல்ல எல்லா இடத்துல கையேந்தணும். ரொம்ப வலிமை மிகுந்த நாட்களில் அமர்ந்திருக்கிறோம். இது போன்ற அநியாயக்காரருக்கு எதிராக இறைவா எங்களுக்கு உதவி செய். சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வார்த்தை ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இறைவா இந்த மறுப்பாளர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக. ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த வார்த்தையை அதிகபதிகமாக அல்லாஹ்கிட்ட கேளுங்க. ரெண்டாவது, இது வெறுமனே கேட்டுட்டு உட்கார்ந்துடக்கூடாது, செயல்படுத்தணும். இது பெரிதா என்ன பாருங்கள், ஏற்கனவே இது மாதிரி தான் அயல்நாட்டில் போனால் போய் வாரி கட்டி அணைச்சிக்க வேண்டியது. முஸ்லீம்களை நான் தான் ரொம்ப நண்பன்னு. இங்கே முஸ்லீம்களை கருவறுக்க வேண்டியது. இப்போ இங்கே நடக்கிற செயல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வெளிநாடுகளில் தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு தெரியலை. அதுக்கு தெரியணும்னா நீங்கள் எக்ஸ் தளத்தில் என்ன செய்யுங்க, இதை பதிவிடுங்க. எக்ஸ் தளம் ஓப்பன் பண்ணுங்க. அதில் இந்த பள்ளிவாசலை தார்பாய் பாட்டு மூடினது ஹோலி பண்டிகைக்காக, முஸ்லீம்களுடைய வாக்கே வேணான்னு சொன்னது, இவைகள்லாம் என்ன செய்யுங்க, எக்ஸ் தளத்தை ஓப்பன் பண்ணி தமிழ்லேயே ட்வீட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் ஆங்கிலம் தெரிந்தவர் ஆங்கிலத்தில் ட்வீட் பண்ணுங்க, தமிழ் தெரிஞ்ச தமிழ்லேயே ட்வீட் பண்ணுங்க. எக்ஸ் தளம் தான் உலகத்தினுடைய பெரிய ஆட்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய தளம். இது அரபு நாடுகளுக்கு போச்சு, அல்லது அது மாதிரி அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு போச்சுன்னா அங்கே போய் இழிச்சுக்கிட்டு இப்போ ட்ரம்ப் வச்சு அவமானப்படுத்தினால வாசல்லே வச்சு நீ எலிஜிபிளே இல்லைடா நான் உன்னை கூப்பிட்றதுக்குன்னு சொல்லி, அது மாதிரி ஒவ்வொரு நாட்டு அதிபரும் என்ன செய்வான், அசிங்கப்படுத்தி இவனை அனுப்பும் பொழுதுதான் கொஞ்சம் நெஞ்ச மாதிரி இவங்களுக்கு புத்தி உரைக்கும். அதனால் எக்ஸ்தலத்தில் இது மாதிரி இந்த பள்ளிவாசலை மறைச்சது, முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்யப்படுறதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அதில் பரப்புங்க. அதன் மூலமாக நம் சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல பாதுகாப்போடு வாழ்கிற சூழலை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.